அம்மா அவர்களுடைய அருளாசியோடும் இருவரும் தெய்வங்களாக புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவருடைய அன்பு தம்பியாக இன்றைக்கு நடைபெறுகிற நாடாளுமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வெற்றி வேட்பாளராக இரட்டை இலை சின்னத்திலே இன்றைக்கு எளிமையான சாமானிய விவசாய குடும்பத்திலே பிறந்து 40 ஆண்டு காலம் பல்வேறு நெருக்கடிகளுக்கும் சவால்களுக்கும் மத்தியிலே இந்த மண்ணின் மைந்தனாக கழகத்திற்காக உழைத்து இன்றைக்கு புரட்சி தமிழர் edapadiyar அவர்கள் இந்த வரலாற்று வாய்ப்பினை அவருக்கு வழங்கியிருக்கின்றார்கள். நாங்கள் செல்லுகிற இடங்களெல்லாம் கடந்த 10 தினங்களாக அண்ணன் நாராயணசாமி அவர்களை மிகப்பெரிய வரவேற்பு கிடைக்கின்றது. நாங்கள் பார்க்கிற திசையெல்லாம் இரட்டை இலை சின்னம் மலரும் என்ற நம்பிக்கை. ஏனென்றால் இந்த மாவட்டத்தை பொறுத்தளவுல 3 முதலமைச்சர்களை இரட்டை இலை சின்னத்துல, அதுதான் ரொம்ப முக்கியம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இரட்டை இலை சின்னத்திலே 3 முதலமைச்சர்களை கொடுத்த ஒரு மாவட்டம் இந்த தேனி மாவட்டம். இந்த தேனி மாவட்டத்திலே தேனி பாராளுமன்றத்திலே இன்றைக்கு இவரை எதிர்த்து நிற்பவர் திமுக கூட்டணியிலே நிற்கக்கூடிய தங்க தமிழ்ச்செல்வன் அவர்கள். இந்த 3 தேர்தலை நாம் எடுத்து பார்த்தால் கூட ஒவ்வொரு தேர்தலிலும் ஒரு சின்னத்திலே நிற்பதனாலே மக்கள் அவரை பார்க்கிற போது அவர் எந்த சின்னத்திலே நிற்கிறார் என்ற குழப்பத்திலே கடைசியிலே அவருக்கு இரட்டை இலையா என்று கேட்கிற ஒரு நிலை இருக்கிறது. அதே போல பாரதிய ஜனதா கட்சியிலே சுயேட்சையிலே போட்டியிடுகிற டிடிவி தினகரன் அவர்களுடைய சின்னமும் எந்த சின்னம் என்று தெரியாமல் நேற்று கூட ஆண்டிப்பட்டியில எங்களுடைய நாராயணசாமி வேட்பாளரை வரவேற்பதற்காக நின்றிருந்த கூட்டத்துக்குள்ளே சிவபூஜைக்கு கரடி புகுந்ததை போல அவர் போல நுழைந்து விட்டார் அனுமதி இல்லாமல். அப்போது எங்க மக்கள், எங்களை வரவேற்பதற்காக இருந்த பொதுமக்கள், கழக தொண்டர்கள் அவர் கையெடுத்து கும்பிட்ட போது அரசியல் நாகரிகத்திலே பண்பாட்டின் அடிப்படையிலே கையெடுத்து கும்பிட்டார்கள். அவர் சிரிக்கிற போது இவரும் சிரித்தார்கள். இதுதான் சந்தர்ப்பம் சமயம் என்று அவர் குக்கர் சின்னம் என்று சொல்ல, நம்மாள்கள் இரட்டை இலை என்று சொல்ல அங்கே நடந்தது. நீங்கள் கூட ஊடகங்களிலே அந்த விஷுவலை வெளியிட்டீங்க. அதனால அந்த மக்கள் வந்து இரட்டை இலை என்பது அது சின்னமாக பார்க்கலாம், சுவாசிக்கிறாங்க. இரட்டை இலை சின்னத்தை சுவாசமாக விசுவாசமாக இந்த மக்கள் இந்த மண்ணில் நின்று, அதனாலதான் ஒரு எளிய வேட்பாளர் இன்றைக்கு வந்து இந்த மண்ணில வந்து இரட்டை இலை சின்னம் மலரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பல திட்டங்களை இன்றைக்கு வந்து கிடப்புல போட்ட திமுக அரசு இன்றைக்கு குறிப்பா நம்ம வேட்பாளர் சொல்லுவாரு, முக்கியமான திட்டங்கள் எல்லாம் இந்த அரசு குறிப்பா புரட்சி தலைவர் edapadiyar கொண்டு வந்த அந்த திட்டங்கள் எல்லாம் அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக அரசுக்கு, அம்மாவுடைய அரசுக்கோ புரட்சி தலைவர் எடப்பாடிக்கு நல்ல பேர் கிடைச்சதுக்காக முடக்கி வச்சிருக்கிறாங்க. அதெல்லாம் நாடாளுமன்ற உறுப்பினராக அண்ணன் நாராயணசாமி அவர் வந்த பிறகு நம்முடைய அமைப்பு செயலாளர், மாவட்ட கழக செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் STK Jakkain அவர்களுடைய அந்த ஒத்துழைப்பும் வழிகாட்டுதலோடு நிச்சயமா இந்த திட்டத்தெல்லாம் நிறைவேற்றி தரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். வெற்றி பிரகாசமா இருக்கிறது. தேனி பாராளுமன்றத்துல நாங்க கிட்டத்தட்ட 2 லட்சம் என்பது எங்களுடைய இலக்காக இருக்கக்கூடியது. இன்னும் இப்ப களத்துல போகும்போது பாத்தீங்கன்னா எங்க புரட்சி தலைவர் edapadiyar அவர்களுடைய அந்த பிரச்சாரம் இன்னைக்கு மிகப்பெரிய அளவுல எங்களுக்கு கை கொடுக்குது. வருகிற 9ஆம் தேதி புரட்சி தமிழர் edapadiyar Theni மாநகரமே குலுங்குகின்ற வகையிலே அண்ணன் நம்முடைய நாராயணசாமியை ஆதரித்து இரட்டை இலை சின்னத்திலே வாக்குகளை சேகரிக்கிறதுக்காக வருகை தர இருக்கின்றார்கள். அது மிக பிரம்மாண்டமான அந்த அறிமுக கூட்டம் நடைபெறும் என்பதையும் இந்த நேரத்தில் நான் தெரிவிக்கிறேன்.
தங்க தமிழ்ச்சி வந்து 3 லட்சம் வாக்கு வித்தியாசத்துல ஜெயிப்போம்னு சொல்லி அவரு சூழ்நிலையை சொல்லியிருக்காரு. நீங்க 2 லட்சம் சொல்லியிருக்கிறீங்க.
அவர் வந்து இரட்டை இலையில அவர் வெற்றி பெற்று ஏறத்தாழ எனக்கு தெரிஞ்சு ஒரு 3-4 தடவை சட்டமன்ற உறுப்பினரா இருந்தாரு. அப்ப ஜெயிச்சதுதான் அவர், ரெட்டலையில ஜெயிச்சதுதான். அதுக்கப்புறம் அவர் எத்தனையோ தேர்தல் நின்றுருக்கிறாரு, மண்ணை கவிழ்ந்திருக்கிறாரு. அதனால அவருக்கு வந்து பார்த்தா மக்கள் வந்து இரட்டலைன்னு பல இடத்துல சொல்றதா எங்களுக்கு செய்தி. எங்களுக்கு வந்து களத்துல இருக்கிற நிலவரம் உங்களை மாதிரி ஊடக நண்பர்கள் சொல்றாங்க. இப்ப நாராயணசாமி போகும்போது தெளிவா ரெட்டலைங்கிறாங்க. அவரை பார்த்தோம்னா அவர் ஏதாவது ஒரு இதை பரிசு பெட்டியை சொல்றாரா, குக்கரை சொல்றாரா, உதயசூரியன் சொல்றாரா, இரட்டையில சொல்றாருன்னா தீர்ப்பு மக்கள் இரட்டையில தான் சொல்றாங்க. எங்களுடைய இலக்கு 2 லட்சம், நாங்க 3 லட்சம் 4 லட்சம்னு வெற்றி பெற்றா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா இப்ப அப்படி வேட்பாளருக்கு மிகப்பெரிய வரவேற்பு இருக்குது. ஏன்னா 40 ஆண்டு காலம் ஒரே கட்சி, ஒரே கொள்கை, ஒரே கொடி, ஒரே சின்னம். ஏன்னா முதலமைச்சருடைய மகனா இருக்கிற அழகிரி அவர்கள் இவங்க சேர்மனா இருக்கிற போது பல நெருக்கடி கொடுத்தாங்க. அந்த நேரங்கள்லாம் ஆளுகிற கட்சியாக சர்வ அதிகாரத்துல இருக்கிற போது கூட அவர் எந்த அளவிலும் வந்து ஒரு சின்ன மன மாற்றம் கூட ஏற்படாம உறுதியா நின்றதுனால இந்த பரிசு அவருக்கு கிடைத்திருக்கிறது. மக்களும் அவரை வெற்றி பெற செய்கிற அந்த பரிசை கொடுப்பார் என்ற நம்பிக்கை. இது நீங்க ஏத்துக்கிறீங்களா? இப்ப ஜக்கேன் இருக்காரு, நான் இருக்கிறேன். நாங்க எல்லாருமே நேத்து ரெட்டலையில கேட்டோம், இன்னைக்கு ரெட்டலையில கேட்கிறோம், நாளைக்கு ரெட்டலையில கேட்போம். இப்ப இந்த இடம் யாருடைய இடம்? இது ஓடப்பட்டியில புரட்சி தலைவர் இங்க எங்க சேர்மன் இங்க இருக்காரு, அவரு வீட்டுக்கு இங்க வந்தார். இந்த இடத்துல இருந்து நாங்க உங்ககிட்ட பேசுறோம். யாரு வந்து இந்த பேராசை, பதவியுடைய பேராசை, முதலமைச்சர் ஆக வேண்டும் என்ற பேராசை தான் அவர் செல்வாக்கு இழந்து, இன்றைக்கு இருக்கக்கூடிய அனைத்தையும் இழந்து, அறிமுகத்தை இழந்து, கட்சியை இழந்து, சின்னத்தை இழந்து, இன்னைக்கு சுயேட்சை சின்னத்துல நிற்கிறார். ஆக துரோகம் யார் செய்தார் என்று மக்கள் தீர்ப்பளிக்கக்கூடிய இதை தான் நம்ம பார்க்க போறோம். ஏற்கனவே அவரு கோவில்பட்டியில தோத்து ஒரு கட்சிக்கே தலைவர், ஒரு சட்டமன்ற உறுப்பினராக கூட தேர்ந்தெடுக்கப்பட முடியல, மிகப்பெரிய தேர்தல் வியூகம்லாம் வகுக்கிறவரு ஏன் தோத்து போனாரு? இதை விட நான் இன்னொன்னு கேட்கிறேன், பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்தால் தற்கொலைக்கு சமானம்னு உதயகுமார் சொல்லல. அந்த டிடிவி தினகரன்னா வீரமுள்ள டிடிவி தினகரன், மானமுள்ள டிடிவி தினகரன், ரோசமுள்ள டிடிவி தினகரன். இன்னைக்கு அந்த டிடி தினகரனை எங்கன்னு இந்த மக்கள் கேட்கிறாங்க. அதனால சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அவர் தான் மாறி இருக்கிறாரே தவிர இரட்டை இலையில அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே நாங்கள் எல்லோரும் சாமானிய தொண்டர்களாக தொடர்ந்து இன்னைக்கும் கேட்கிறோம், நாளைக்கும் இருவரும் தெய்வங்களான புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி அம்மா ஆசியோடு புரட்சி தலைவர் edapadiyarுடைய வழிகாட்டுதல் படி நாங்க இரட்டை இலையில கேட்கிறோம். மாற்றம் இல்லை. போன வட்டம் நான் தானே ஓட்டு கேட்டேன், உங்களோட எல்லா பகுதியிலும் வந்து கேட்டோம், ரெட்டலையில வெற்றி பெற செய்தீங்க. தமிழ்நாடே வெற்றி வாய்ப்பு நழுவு போற இந்த தேனி மாவட்டத்துல ரெட்டலையில. அதே மாதிரி பாருங்க, இப்பயும் பாத்தீங்கன்னா tamilnadu முழுவதும் ரெட்டலை மலர்கிற போது அதிகமான வாக்கு வித்தியாசத்துல நாராயணசாமி ரெட்டலையில இப்ப வந்து ரெட்டலை அலை tamilnadu முழுவதும் வீசுது. அதே எங்க புரட்சி தமிழர் எடப்பாடி அவருடைய பிரச்சாரம் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஆரம்பிக்கிற போது சமதளத்துல ஆரம்பிச்சாங்க. edapadiyar, Muthuvel Karunanidhi ஸ்டாலின் அப்படின்னு ஆரம்பிச்சாங்க. நாட்கள் செல்ல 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 புரட்சி தமிழர் edapadiyar கேட்கிற கேள்வி ஸ்டாலினால பதில் சொல்ல முடியல, திசை திருப்புறாங்க. இன்னைக்கு போதை பழக்கம் கேட்கிறாரு புரட்சி தமிழர் edapadiyar, பதில் சொல்ல முடியுதா ஸ்டாலினால? 20,000 கோடி, 30,000 கோடி ஊழல், 30,000 கோடி, அதுக்கு பதில் சொல்ல முடியல. சட்ட ஒழுங்கு சீரழிவு, கடன் வாங்குறது முதல் மாநிலம், அம்மா திட்டங்களை ரத்து பண்ணிட்டாங்க. இதெல்லாம் புரட்சி தமிழர் எடப்பாடி மக்களிடத்துல எடுத்து கேட்டு நீதி கேட்கிறாரு, நியாயம் கேட்கிறாரு. ஸ்டாலின் இடத்துல பதில் இல்லை. அதனால மக்களிடத்துல திமுகவுக்கு ஓட்டு இல்லை. இது இப்ப பின்னாடி வாங்கிட்டே போகுது திமுக. இன்னைக்கு முன்னேறி சென்று கொண்டு வெற்றி கோப்பையை தொடுகிற தூரத்துல புரட்சி தமிழர் edapadiyar அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்தை வழிநடத்தி வருகிறார். நன்றி, வணக்கம். இப்ப நம்ம வேட்பாளர் வந்து இந்த திட்டங்களை பற்றி சொல்லுவாங்க.
சார், வேற ஒண்ணும் இல்ல சார்.
இல்லாம நீங்க பிரச்சாரம் பண்றதுனால
சார், இப்போ வந்து எல்லாருமே வந்து முன்மொழிகிற தேனி மாவட்டத்துல வந்து முல்லைப்பெரியாறு அணையை பத்தி முன்மொழிகிறாங்க. இப்ப அது விஷயமா சார் உங்களுடைய கருத்து என்ன சார்?
இல்ல, இந்த 152 அடி நிரந்தரமாக சேர்க்க வேண்டும், 142 அடி உடனடியாக சேர்க்க வேண்டும் என்று தொடர் சட்ட போராட்டம் நடத்தியது இந்த மக்களுடைய கோரிக்கை. 5 மாவட்ட மக்களுடைய கோரிக்கையாக புரட்சி தலைவர் இதய தெய்வ அம்மா அவர்கள் தான் வழக்கு தொடுத்து சட்ட போராட்டம் நடத்தி தீர்ப்பு வாங்கி கொடுத்தாங்க. அந்த உரிமையை வந்து இப்ப புதிய அணை கட்டுவோம்னு கேரள முதலமைச்சர் சொல்லுகிற போது அதை உடனடியா வந்து இங்க இருக்கிற முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அதை கண்டனம் தெரிவிக்கணும். அவர் வாய் திறக்க மறுக்கிறார். அதனால இவர் பாராளுமன்ற உறுப்பினராக வருகிற போது அதை வந்து உரிமை குரல் எழுப்புவார், தன்னுடைய உரிமையை இங்க வந்த மக்களுடைய உரிமையை நிலைநாட்டுவார். ஏற்கனவே புரட்சி தலைவர் அம்மாவுக்கு இங்க இருக்கிற விவசாயிகள் எல்லாம் நன்றி தெரிவிச்சாங்க மதுரையில. இந்த 152 அடி நிரந்தரமா தேக்குவதற்கும் 142 அடி உடனடியாக தேக்குவதற்கும் 5 மாவட்ட மக்களுடைய ஜீவாதார உரிமைக்கும் அதை செஞ்சு கொடுத்தாங்க. அதனால இது அந்த உண்மை யாரும் அந்த வரலாறு மறைக்க முடியாது. நிச்சயமா சர்வேல பிரச்சனை இருக்கு, எல்லா பிரச்சனை சர்வேல இருக்கு. வருவாய்த்துறை அமைச்சரா நான் ஏற்கனவே நான் வந்து அது குறித்து இருக்கு, நீங்களும் அதை வெளியிட்டீங்க, அதுக்கப்புறம் தான் நிறுத்தினாங்க. சர்வேல வந்து கேரளா மாநிலம் வந்து நம்மளுடைய எல்லையை தாண்டி வந்துட்டாங்க. அந்த சப்ஜெக்ட்லாம் நாராயணசாமிக்கு ரொம்ப புள்ளி விவரத்துல வச்சிருக்காரு. 8 மொழியில பேசக்கூடிய ஒரு வேட்பாளரா என்னுடைய புரட்சி தமிழர் எடப்பாடியோடைய அன்பு தம்பியா நாராயணசாமி இருக்காரு. ஹிந்தியில பேசுறாரு, ஆங்கிலத்துல பேசுறாரு, தமிழ்ல பேசுறாரு, கன்னடத்துல பேசுறாரு, மலையாளத்துல பேசுறாரு, பிரெஞ்சுல பேசுறாரு, தெலுங்குல பேசுறாரு, உருதுல பேசுறாரு.
தெலுங்கு, உருது.
அப்படி பேசுறதுனால எல்லாரிடத்திலும் அவரே சொல்லியிருக்கிறார், அமைச்சர்களை நேரலாக சந்தித்து அவர்களுக்கு தெரிந்த மொழியிலே பேசி நம்முடைய மாநில உரிமையை பெற்றுத் தருவேன் ஐயா எடப்பாடியுடைய வழிகாட்டுதலோடு சொல்லியிருக்கிறார்.
சார், உங்க பிரதமர் வேட்பாளர் யார்?
எங்க பிரதமர் வேட்பாளராக எங்களுடைய மெஜாரிட்டி வந்ததற்கு பிறகு அன்றைக்கு நாங்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து தமிழ்நாட்டினுடைய உரிமையை, தமிழ் மக்களுடைய உரிமையை யார் வந்து செவிசாய்த்து கருணை உள்ளத்தோடு கேட்டு அதை வெற்றி பெற செய்வார்களோ அவர்களை எங்கள் புரட்சி தமிழர் ஐயா edapadiyar அவர்கள் கைகாட்டுபவர் தான் இந்த நாட்டினுடைய பிரதமராக வரக்கூடிய வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது. எங்கள் புரட்சி தமிழர் ஐயா edapadiyar அவர்கள், எங்கள் புரட்சி தமிழர் ஐயா edapadiyar அவர்கள் கைகாட்டுபவரே இந்த நாட்டை தலைமை தாங்கி வழிநடத்தக்கூடிய வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது.
யாரு
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.